ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சகோதரன் ராஜ். இந்த வீடியோ நம்ம வெளிநாட்டில் வாழ்கிற நம்ம சகோதர சகோதரிகளுக்கு ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு வீடியோவாக இருக்கும். நேற்று ஒரு பிரதர் எனக்கு கால் பண்ணாங்க. என்கிட்ட குவைத் டு சென்னைக்கு டிக்கெட் கேட்டாங்க. அப்போது நான் டிக்கெட்டை ஃபேர் சொன்னேன். ஃபேரு ரொம்ப ஹையாக இருந்தது. அப்போது நான் அந்த பிரதர்கிட்ட சொன்னேன், பிரதர் இவ்வளவு ஃபேரில் நீங்கள் போகணுமா? ரிட்டன் டிக்கெட் கூடிய ஃபேரு இப்போ ஒன் வே டிக்கெட் இருக்குதே அப்படின்னு கேட்டேன். அப்போ தான் அவர் வந்து என்கிட்ட அவருடைய ப்ராப்ளத்தை ஷேர் பண்ணார். என்ன ப்ராப்ளம்னா, அவர் தூங்கி எழுந்திரிச்சு காலையில் டியூட்டிக்காக போவதுக்காக பெட்டிலேருந்து டபுள் பெட்டு அதுலேருந்து கீழே இறங்கும் போது ஸ்லிப்பாகி கீழே விழுந்து கை ஃப்ராக்சர் ஆகிட்டு. அந்த சகோதரன் ஒரு சாதாரண மாதிரி இல்லை, நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி உடல் சாய்வில் இருப்பார். பட்டு அவருடைய எலும்பு வந்து பலவீனமாக இருந்திருக்குது. மேக்சிமம் அந்த பெட்டோடைய ஹைட்டு வந்து ஒரு ஒன்றரை மீட்டர் வந்திருக்கும். ஆனால் அந்த ஒன்றரை மீட்டர் கூட நம்மளால் நம்மளோட எலும்பு தாங்க முடியாத லெவலில் நம்ம குவைத் வெளிநாட்டில் வாழ்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரியுடைய உடல் சரீரம் பலவீனத்தில் இருக்குது. நம் ஒவ்வொருவரும் வந்து வெளிநாட்டில் வந்து நம்ம குடும்பங்கள் நம்ம உறவுகள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம் தவிர தான் நல்லா இருக்கணும்னு அநேகர் வந்து அதை நினைக்க மாட்டாங்க. இந்த வீடியோ மூலமாக என்னென்னா, அவர் இந்த நாட்டில் ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க, அங்கே செக் பண்ணியிருக்காங்க. அப்போ என்னென்னா, பிரதர் உங்களுக்கு வந்து ஃப்ராக்சர், நல்ல ஃப்ராக்சர் ஆகிருக்கு, உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணும், ஸ்டீல் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவருக்கு பயம், அதனால் அவர் இந்தியா போகிறார். நம்ம இதை மூலமாக என்ன சொல்கிறோன்னா, நம்ம சகோதர சகோதரிகள் வெளிநாட்டில் வாழ்கிறவங்க கொஞ்சம் ஆரோக்கியமான ஃபுட்டு, நம்ம சாப்பிட்றதெல்லாம் ஆரோக்கியம் கிடையாது, நம்ம ரொம்ப பலவீனமான ஃபுட்டு தான் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதை கொஞ்சம் கேர் எடுத்து நம்ம சரீரத்தை கொஞ்சம் அதிகமாக பார்க்கணும். அப்படி அதிகமாக பார்க்கும்போது தான் இன்னும் அதிகமான நாட்களுக்கு நம்ம ஜீவனோடு இருந்தால் தான் நம்ம ஃபேமிலிக்கு இன்னும் ஓடி ஆடி நம்ம சம்பாரித்து கொடுக்க முடியும். அதனால் இதை பார்க்குறவங்க ஒவ்வொருவரும் தன்னுடைய உடம்பு சரீரத்தை ரொம்ப கேர் பண்ணுங்க. வெளிநாட்டில் வாழ்கிறவங்க எல்லாரும் நம்முடைய ஃபேமிலியை விட்டுட்டு வந்திருப்போம், நம்முடைய பிள்ளைங்களை விட்டுட்டு வந்திருப்போம், அவங்களுக்காக நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். இந்த ஓட்டம் வந்து நல்ல இன்னும் ஆரோக்கியமாக ஓடுவதுன்னு நம்முடைய சரீரத்தை பேணி பாதுகாக்கணும். அதை நீங்கள் ஒவ்வொரும் கடைப்பிடிக்க முடியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு உங்கள் சகோதரன் ராஜ்.
எங்கள் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிக்டாக் அண்ட் இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணுங்கள்.